Tube Tamil வணக்கம். நேட்டோ நாடுகளினுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் சிறப்பாக அமெரிக்காவினுடைய வாஷிங்டனில் நடைபெற்றிருக்கின்றது. இதில் முக்கியமானது அமெரிக்க அதிபரும் நேட்டோ முப்பத்தி இரண்டு நாடுகளும் பூட்டிய அறைக்குள் பேசியதுதான் இப்பொழுது அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. அவர்கள் இந்த பிரச்சனையில் மிகப்பெரிய எதிரியாக இருப்பது சீனா தான் என்று அடையாளம் கண்டிருக்கின்றார்கள். சீனா இந்த போரை மறைந்திருந்து நடத்தி கொண்டு இருப்பதாக நேட்டோவினுடைய கருத்து இருக்கின்றது. இந்த போரில் மட்டும் ரஷ்யாவிற்கு வாய்ப்பாக நாங்கள் விட்டு கொடுப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது சீனாவின் வெற்றியாக மாறிவிடும். சீனாவை பொறுத்தவரையில் ஐரோப்பா ஒரு தளம்பலான நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் சீனாவினுடைய ஆசையாக இருக்கின்றது. அதனால் கடைசி வரை விட்டு கொடுப்பது என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை. ரஷ்யாவை வெற்றி பெற விடுவது என்ற பேச்சிற்கும் இடமில்லை என்பதை முப்பத்தி இரண்டு நாடுகளும் உடன்பட்டு இருக்கின்றன. அது மாத்திரம் அல்லாமல் சீனா இங்கே வரக்கூடாது, இந்த விவகாரத்தில் சீனா தலையிடவும் கூடாது, வெளியேறிவிட வேண்டும் என்றும் உறுதியாக சொல்லி இருக்கின்றார்கள். இந்த பிரச்சனைக்கும் சீனாவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்பதும் அவர்களுடைய அறுதியான உறுதியான கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இன்று காலை சீனாவினுடைய குளோபல் டைம்ஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது ஐரோப்பாவினுடைய தளம்பலை கூட தடுக்க முடியாத நேட்டோ சீனாவை பற்றி பேசுவதா என்று கூறி முடித்திருப்பது காலை செய்தியில் வெளியாகி இருந்தது. இதற்கிடையில் நேட்டோ நாடுகள் எத்தனை வீரம் பேசினாலும் கூட அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுடைய இன்றைய நிலை மிக மோசமாக இருக்கின்றது. அவருடைய தள்ளாட்டமான வாழ்வு, இதனால் எப்படி இதை கொண்டு நடத்த போகின்றோம் என்பது ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் நேட்டோ மாநாட்டில் பேசிய விவகாரம் கேலிக்குள்ளாகி இருக்கின்றது. உக்ரேனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியை பேசுவதற்கு அழைத்த அவர் ரஷ்ய அதிபர் புட்டின் வருகின்றார் என்று கூறினார். அதன் பின்னர் வாய் தடுமாறி மறுபடியும் அவர் பெயரை கூறினார். இப்படி நிலை தடுமாறிய ஒரு சூழலில் ஜோ பைடன் இருக்கின்றார். இப்படி நீங்கள் பேசுகின்றீர்களே, இது சரியா என்று ஊடகவியலாளர் கேட்ட பொழுது பதிலளித்த ஜோ பைடன், இந்த நேட்டோ நாடுகளுக்கே நான் தான் தலைமை தாங்குகின்றேன், அமெரிக்கா தான் அதிகமான பணத்தை கொடுக்கின்றது, நான் இதையே கொண்டு நடத்துகின்ற பொழுது மற்றவையெல்லாம் எனக்கு பிரச்சனையே அல்ல என்று அவர் கூறியிருந்தார். இதற்கு முன்னதாக கமலா ஹாரிஸ் உங்களுக்கு பின்னர் வருவாரா என்ற கேள்விக்கு இப்போது உப அதிபராக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் பதவிக்கு தகுதியற்றவர், அவர் அந்த தகுதியை இன்னமும் நிறைவேற்றவில்லை என்று கூறியிருந்தார். எனவே கமலா ஹாரிஸை டொனால்ட் ட்ரம்பாக மாற்றி பேசிய பொழுது அவர் பெயரில் கோட்டை விட்டு விட்டார் என்பதனால் அவர் மீது விவாதமும் அவர் விலக வேண்டும் என்கின்ற அழுத்தமும் பதினேழு டெமோக்ராட் கட்சியினுடைய ஒரு செனட்டர் உட்பட பதினாறு காங்கிரஸ் உறுப்பினர்கள் அடுத்த வாரம் ஜோ பைடனை விலக வேண்டும் என்று கேட்க இருக்கின்றார்கள். ஆனால் இது குறித்து டென்மார்க்கினுடைய கோப்பன்ஹேகன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டிமென்சியா விவகார பேராசிரியர் கூறுகின்ற பொழுது ஜோ பைடன் பெயர்களை மாறி மாறி சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. ஏனென்றால் ஒருவருக்கு முப்பது நாற்பது வயது ஆரம்பித்த உடன் மூளை சுருக்கமடைந்து மூளையின் நிறை குறைவடைய ஆரம்பிக்கும். மூளையினுடைய ஹார்ட் டிஸ்க் குறைவடைய குறைவடைய பெயர்கள் மறப்பது இயல்பானதுதான். ஆனால் இதற்குரிய அடிப்படையான காரணம் ஸ்ட்ரெஸ் என்று அவர் கூறினார். எனவே மன அழுத்தம் ஜோ பைடனை வாட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலை வெல்வதை விட தேர்தலுக்கு முன்னர் தன்னை தோற்கடிப்பதற்கான வேலையை தன்னுடைய கட்சியினரே செய்து கொண்டிருக்கின்றார்களே என்ற பொழுது எண்பத்தி ஒரு வயதான ஜோ பைடன் அதை எப்படி கொண்டு நடத்துவது என்று தெரியாமல் அவர் தள்ளாடுகின்ற காரணத்தினால் ஏற்பட்டிருக்கின்ற ஸ்ட்ரெஸ் நிலைதான் இது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இது இயல்பானதுதான் என்றும் எண்பத்தி ஒரு வயதுடைய ஜோ பைடனும் அறுபத்தி ஒரு வயதுடைய இன்னொருவரும் ஒரே உடல் ஒரே சிந்தனை கொண்டவர்களாக இருக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இது ஜோ பைடனுடைய நிலையாக இருக்கின்றது. அதேவேளை சீனாவை பொறுத்தவரையில் இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. சீனாவில் உரம் ஏற்றிய கப்பல்களில் உணவுப் பொருள், சமையல் ஆயில் போன்றவற்றை ஏற்றி சென்றிருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் பொருட்கள் பழுதடைந்து பாவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. சீனாவில் பொருட்களை ஏற்றுமதி செய்வதில் கூட பாரிய பிரச்சனை ஏற்பட்டு இருப்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. இது சீனா உணவு பாதுகாப்பற்ற ஒரு நாடாக மாறி இருக்கின்றது என்கின்ற விமர்சனத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அதேபோல ரஷ்யாவை பொறுத்தவரையில் நேட்டோ எடுத்திருக்கின்ற முடிவு மோசமான பின்னடைவான முடிவு, மிகப்பெரிய போரும் ஆயுத போட்டா போட்டியும் வருவதற்கு அடித்தளமிட்டு விட்டது என்று கடும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றது. ஜெர்மனியில் ஆர்ட்டிலரி கிரனேட்டுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற நிறுவனத்தினுடைய தலைவரை கொலை செய்வதற்கு ரஷ்யா முயற்சி எடுத்ததாக வந்த குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்திருக்கின்றது. இத்தனை விவகாரங்களும் உலக அரங்கில் முக்கியமாக நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.